மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசு அதிகாரிகளை உருவாக்கும் நோக்கில் உங்கள் இம்பல்ஸ். இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல February twenty five twenty சிக்ஸோட daily current affairs வந்துட்டு பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் கிளாஸ்க்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறள் பார்ப்போம் இல்லைங்களா? இன்னைக்கு திருக்குறள் வந்துட்டு அன்பீனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடா சிறப்பு. பொருள் வந்துட்டு அன்பு பிறரிடம் பற்றுள்ளம் கொள்ள செய்யும் அந்த உள்ளம் நட்பு என்னும் பெருஞ்சிறப்பை உருவாக்கும். நம்ம கிளாஸ்க்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேரளா வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் கிரிசிஸ். அதாவது இப்போ நம்ம ரீசெண்டாக வந்துட்டு கேரளா கவர்மெண்ட் இருக்காங்க இல்லைங்களா, கேரளா கவர்மெண்ட் வந்துட்டு அவங்களோட வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்ல வந்துட்டு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படிங்கிறத வந்துட்டு அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட அவங்க ஸ்டேட்ல ப்ரொடியூஸ் பண்ற நான் பயோடிகிரேடபிள் வேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதாவது மக்கா குப்பை, அந்த நான் பயோடிகிரேடபிள் வேஸ்ட்டை வந்துட்டு அவங்களோட நெய்பரிங் ஸ்டேட்ஸ்க்கு வந்துட்டு போய் அப்லோட் ஆஃப்லோட் பண்ணிடுறாங்க அப்படிங்கிறதையும் வந்துட்டு சொல்லிடுறாங்க. அதாவது அவங்களோட நெய்பரிங் ஸ்டேட்ஸான மோஸ்ட்லி வந்துட்டு தமிழ்நாடுல போய் அவங்களோட நான் பயோடிகிரேடபிள் வேஸ்ட் எல்லாத்தையும் போய் கொட்டிடுறாங்க அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் வந்துட்டு அரைஸ் ஆகியிருக்கு. ஸோ இது வந்துட்டு ஒரு டெம்பரவரி சொல்யூஷனாக தான் இருக்கு. அவங்க வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு ஒரு ரூட் காஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்காம டெம்பரவரியா போய் பக்கத்து ஸ்டேட்ல வந்துட்டு போட்டுடுறாங்க அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளமும் வந்துட்டு அரைஸ் ஆகியிருக்கு. ஓகேங்களா? இவங்க ஒரு நாளைக்கு எவ்வளோ வேஸ்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க அவங்களோட ஸ்டேட்ல, கேரளா கவர்மெண்ட் வந்துட்டு eleven thousand four forty nine tons of waste வந்துட்டு அவங்களோட முனிசிபாலிட்டி சாலிட் வேஸ்ட் வந்துட்டு டெய்லி ப்ரொடியூஸ் ஆகுது இல்லை, ஓகேங்களா? அதுல என்னென்ன இதெல்லாம் சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா six municipal municipality corporation, eighty seven municipalities, ninety four panchayat. ஓகேங்களா? அதாவது ஆறு மாநகராட்சி, எழு எண்பத்தேழு வந்துட்டு நகராட்சி, தொண்ணூற்றி நாலு வந்துட்டு பஞ்சாயத்து. ஸோ இதில் எல்லாத்துலேயும் ப்ரொடியூஸ் ஆகுற ஸ்டே வேஸ்ட் தான் வந்துட்டு eleven thousand four forty nine tons of அந்த சாலிட் வேஸ்ட். ஓகேங்களா? இப்போ இது இது வந்துட்டு எதனால இந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி ஃபோர்லேயே வந்துட்டு ஸ்டேட்ஸ் வந்துட்டு என்னன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த மே வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் இருக்கும் இல்லைங்களா, இந்த வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டமை லோக்கல் கவர்மெண்ட்ஸ் வந்துட்டு அவங்களோட செல்ஃப் இதாக தான் பார்த்துக்கணும், செல்ஃப் லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட் தான் வந்துட்டு மேனேஜ் பண்ணிக்கணும் இந்த வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டை அப்படின்னு சொல்லிட்டு கேரளா கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க நைன்டீன் நைன்டி ஃபோர்லேயே. ஓகேங்களா? பட் அந்த லோக்கல் பாடிஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு கொஞ்சம் எப்படி மேனேஜ் பண்ணுறதுங்கிறதுல நிறையவே வந்துட்டு ரியாலிட்டிக்கல் ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் வந்துட்டு ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சாலிட் வேஸ்ட் அப்படிங்கிறப்ப ஜென்ரலாக வந்துட்டு ஒரு சில ரூல்ஸ் இருக்கும் இல்லைங்களா, solid waste rules of two thousand அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வச்சு பார்க்குறப்ப இந்த டிஸ்போசல் ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்துட்டு அவ்வளோவா இல்லை அப்படிங்கிறதையும் வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு ரூட் காஸ் மாதிரி, ஓகேங்களா. இதில் வந்துட்டு என்னென்ன சேலஞ்சஸ் அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்துட்டு அவ்வளோவா இல்லை அப்படிங்கிறதையும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்துட்டு இன்சஃபிஷியண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதும், அப்புறம் வந்துட்டு ஒரு சர்வே எடுப்பாங்க இல்லைங்களா, இவ்வளோ வேஸ்ட் மேனேஜ் ஆகுது, ஸோ அந்த வேஸ்ட்ல வந்துட்டு எப்பெல்லாம் நம்ம டிஸ்போஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த சர்வே வந்துட்டு இன்னும் எடுக்காததும் வந்துட்டு இந்த சே இந்த மாதிரி ஒரு கிரிசிஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கான காசஸ் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ கேரளா கவர்மெண்ட்டோட என்ஜிஓஸ் இருப்பாங்க இல்லைங்களா, கேரளா கவர்மெண்ட்டும் சரி அங்கே இருக்கிற என்ஜிஓஸும் சரி ஒரு சில மெஷர்ஸ்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு ரீயூஸ் பண்றது, ரீசைக்கிள் பண்றது, ஸோ இந்த மாதிரி டெக்னிக்ஸ் எல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மைட்டோ மைக்ரோ என்டர்பிரைஸ் ஸ்கீம் அப்படிங்கறத ஒன்று கொண்டு வந்திருக்காங்க, ஓகேங்களா. மைக்ரோ என்டர்பிரைஸ் ஸ்கீம் என்டர்பிரைஸ் ஸ்கீம்ல வந்துட்டு ரீசைக்கிள் பண்றது, ரீயூஸ் பண்றது இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க இப்போ. அண்ட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கான பிளான்ஸ் வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் பிளான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு ஸோ இந்த வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் கிரிசிஸை வந்துட்டு கம்மி பண்ணலாம் அப்படிங்கிறது இப்போ கவர்மெண்ட் கேரளா கவர்மெண்ட் எடுத்திருக்கிற ஸ்டெப்ஸ், ஓகேங்களா. நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா கர்நாடகா பார்டர் டிஸ்பியூட்ஸ். இதோட ரூட் எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ்ல வந்துட்டு லிங்குவிஸ்டிக் ஆர்கனை ரீஆர்கனைசேஷன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படின்னு ஒன்று நடந்தது. அதாவது மொழிவாரி மாநில மறுசீரமைப்பு, ஓகேங்களா. லாங்குவேஜ் பேஸ் பண்ணி வந்துட்டு ஸ்டேட்ஸ் எல்லாம் வந்து பிரிச்சாங்க இல்லைங்களா. ஸோ அதுல வந்துட்டு இந்த பெல்காம் டிஸ்ட்ரிக்ட், ஓகேங்களா, இந்த பெல்காம் டிஸ்ட்ரிக்ட்ல தான் வந்துட்டு இந்த ப்ராப்ளம் வந்து அரைஸ் ஆச்சு. ஏன்னா இங்க வந்துட்டு மல்டிலிங்குவல் பீப்புள் தான் வந்துட்டு அதிகம். மல்டிலிங்குவல் பீப்புள்னா ரெண்டு மூணு மொழி பேசுற மக்கள் வந்துட்டு அதிகமா இருந்தாங்க. ஸோ அந்த பெல்காம் டிஸ்ட்ரிக்டை வந்துட்டு மகாராஷ்டிரா கூட சேர்க்கிறதா இல்ல கர்நாடகா கூட சேர்க்கிறதா அப்படிங்கிறதுல நிறைய வந்துட்டு ப்ராப்ளம் வந்து அரைஸ் ஆச்சு. ஃபர்ஸ்ட் ஃப்ரீடம் கிடைச்ச உடனேவே வந்துட்டு நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல இந்த பெல்காம் முனிசிபாலிட்டியை மகாராஷ்டிரா கூட வந்துட்டு சேர்த்துட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மராத்தி பீ பேசுகிற பீப்புள் வந்துட்டு டாமினண்ட்டாக இருந்தனால இந்த பெல்கம் டிஸ்ட்ரிக்டை மகாராஷ்டிரா கூட போய் சேர்த்துட்டாங்க. பட் நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் இந்த லிங்குவிஸ்டிக் ரீஆர்கனைசேஷன் நடந்தது இல்லைங்களா. ஸோ அப்போ அந்த ஸ்டேட் ரீஆ ரீஆர்கனைசேஷன் ஆக்ட் வந்தப்ப State Reorganisation Act nineteen fifty six. இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட் வந்தப்ப பெல்கம் எங்கே கொண்டு வந்துட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா கூட வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னு அந்த கமிட்டி கிட்ட கேட்டப்ப அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, லிங்குவிஸ்டிக் ஃபேக்டர்ஸை மட்டும் வச்சு நம்ம ஒரு ஸ்டேட்டை வந்து கொண்டு வர முடியாது. ஒரு பவுண்டரி ஆரம்பிக்கிறோம், பவுண்டரி வந்து பிரிக்கிறோம் அப்படின்னா மற்ற ஃபேக்டர்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம பார்க்கணும். ஸோ அதை கம்பேர் பண்ணுறப்ப கர்நாடகால இருந்தால் பெஸ்ட்டாக இருக்குங்கிற மாதிரி இவங்க சொல்லி நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் கர்நாடகாவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த கமிஷன் வந்துட்டு இப்போ இது ஏன் இந்த ரீசெண்ட் டைம்ல வந்துட்டு இந்த இஷ்யூ திருப்பி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, February twenty one twenty twenty ஃபைவ்ல வந்துட்டு இந்த ரீசெண்ட் இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதாவது கேஆர் கேஎஸ்ஆர்டிசி கர்நாடகாவோட டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் இருக்காங்களா, அதுல இருக்கிற ஒரு பஸ் கண்டக்டர் வந்துட்டு இந்த பெல்கா பெங்கால்வி டிஸ்ட்ரிக்ட்குள்ள போறப்ப மராத்தி பேசல அப்படிங்கிறதுக்காக அவங்கள வந்து நிறைய அசாசினேட் பண்ணியிருக்காங்க, அசா நிறைய வந்துட்டு கொடுமைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்தது. ஓகேங்களா? ஸோ அதனால இப்போ ரெண்டு கவர்மெண்ட்டும் டிசைட் பண்ணி suspension of interstate bus service, அதாவது ரெண்டு ஸ்டேட்டுக்கும் நடுவில் இருக்கிற பஸ் சர்வீஸையே வந்துட்டு கட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? Suspension of interstate bus service. இந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் இது இது வந்துட்டு ரெண்டு ஸ்டேட்டுக்கும் நடுவில் பஸ் சர்வீஸே வேண்டாம், ஸோ அதனால தானே இவ்வளோ ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி கட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு ரூட் காஸ். ரூட் காஸ் தெரிஞ்சுட்டு இப்போ இருக்கிற நீங்கள் என்ன நியூஸுங்கிறத படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா C A G reports and their significance in India. C A G அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா Comptroller and Auditor General of India. ஓகேங்களா? கான்ஸ்டியூஷன்ல இவங்களோட ஆர்டிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி எயிட். ஓகேங்களா? Comptroller and Auditor General of இந்தியாவை தான் வந்துட்டு சிஏஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட சிக்னிஃபிகன்ஸ் வந்துட்டு இந்தியாவில் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு ஆர்டிக்கல் கொடுத்துருந்தாங்க ரீசெண்டாக நம்ம நியூஸ் பேப்பர்ல. ஓகேங்களா? இது இவங்களோட கான்ஸ்டியூஷனல் ஆர்டிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் ஒன் ஃபார்ட்டி எயிட். ஓகேங்களா? ஸோ இவங்களோட ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஏஜியோட ரோல் வந்துட்டு ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அக்கௌண்ட்ஸை வந்துட்டு மெயின்டைன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? போத் ஸ்டேட்டுக்கும் சரி சென்ட்ரலுக்கும் சரி கவர்மெண்ட்டோட அக்கௌண்ட் இதெல்லாம் வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறது வந்துட்டு இவங்களோட ஒர்க். ஓகேங்களா? இந்த சிஏஜியோட டியூட்டிஸ் பற்றி இல்லை பவர்ஸ் பற்றிலாம் வந்துட்டு சொல்கிற ஆக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட் வந்துட்டு நைன்டீன் செவன்டி ஒன்ல கொண்டு வந்தாங்க. சிஏஜிஸ் டியூட்டிஸ் அண்ட் பவர்ஸ் பற்றி சொல்கிற ஆக்ட் வந்துட்டு நைன்டீன் செவன்டி ஒன்ல கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த சிஏஜி வந்துட்டு டைரக்டா ஒரு ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்றாரு, ஒரு ஆனுவல் ஆடிட் பிளான் வந்துட்டு பண்றாங்க அப்படின்னா அந்த ஆனுவல் ஆடிட் பிளான் வந்துட்டு டைரக்டா சிஏஜி மட்டும் டிசைட் பண்ணி சப்மிட் பண்ண மாட்டாரு. அவர் வந்து ஒரு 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 சில இன்ஸ்டிடியூஷன்ஸ் கிட்ட வந்துட்டு சஜஷன்ஸ் கேட்பாரு, இல்லை ஒரு கன்சல்டேஷன் கைடன்ஸ் மாதிரி வைப்பாங்க இல்லைங்களா? அந்த இதை யார் கூட பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இன் இன்டோசாய், ஓகேங்களா? I N T O S A I, International Organisation of Supreme Audit Institutions அப்படிங்கிறவங்க கிட்ட வந்துட்டு இந்த சிஏஜி வந்து கன்சல்ட் பண்ணிட்டு தான் இந்த ஆனுவல் ஆடிட் பிளானை வந்துட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ ஒரு மினிஸ்ட்ரிக்காக வந்து இந்த ஆனுவல் ஆடிட் பிளான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அக்ரிகல்ச்சரல் டிபார்ட்மெண்ட்டுக்காக வந்துட்டு ஆனுவல் ஆடிட் பிளான் போட்டுட்டாங்க அப்படின்னா இந்த அக்ரி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டு அந்த சிஏஜி அந்த ரிப்போர்ட்டை வந்துட்டு சப்மிட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த அக்ரி டிபார்ட்மெண்ட் வந்துட்டு சிக்ஸ் வீக்ஸ்க்குள்ள ரிவ்யூ பண்ணிட்டு அந்த ரிப்போர்ட்டை வந்துட்டு சொல்லணும், என்ன ரெஸ்பாண்ட் பண்ணணும், எதுனா வந்துட்டு இதை சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ரிப்போர்ட் வந்துட்டு ரெஸ்பாண்ட் பண்ணுறது வந்துட்டு சிக்ஸ் வீக்ஸ் தான் அவங்களுக்கு டைம், ஓகேங்களா? ஃபைனல் ரிப்போர்ட் வந்துட்டு எங்கே பிளேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட் இல்லைன்னா வந்துட்டு ஸ்டேட் லெஜிஸ்லேச்சரில் வந்துட்டு அவங்க சப்மிட் பண்ணணும். ஆனால் அதுக்கு வந்து அதுக்கான ஆர்டிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா டேபிளிங் ஆஃப் சிஏஜி ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? டே டேபிளிங் ஆஃப் சிஏஜி ரிப்போர்ட் அப்படிங்கிறது வந்துட்டு என்னன்னா பார்லிமெண்ட் இல்லைன்னா ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர்ல இந்த ஃபைனல் ரிப்போர்ட்டை வந்துட்டு சப்மிட் பண்றது. இதோட ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஒன், ஓகேங்களா? இதுக்கு வந்துட்டு ஸ்பெசிஃபிக் டைம் இல்லை. சிஏஜி வந்துட்டு சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ள வந்து இந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும், ஒன் இயர்க்குள்ள இந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு ஸ்பெசிஃபிக் டைம் லைனும் இவங்க மென்ஷன் பண்ணல கான்ஸ்டியூஷன்ல, ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு ஒரு லிமிடேஷன் மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம குறிப்பிட்ட டைம்குள்ள நம்ம சொன்னாதானே அந்த இதுல வந்துட்டு ஸ்கீம்ஸ்ல வந்து நம்ம சேஞ்சஸ் பண்ணி நம்ம இன்னும் வந்து பெட்டரா வந்துட்டு இம்ப்ரூவைஸ் பண்ண முடியும். ஸோ அது வந்துட்டு ஒரு லிமிடேஷன் மாதிரி இங்க இருக்கு, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு மெயினா சிஏஜியோட ரோல்ஸ் அண்ட் என்னென்னலாம் பண்றாங்க அப்படிங்கறத வந்துட்டு அந்த ஆர்டிக்கல்ல நமக்கு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நியூஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் பிளாஸ்டிக் சேஃப்டி கன்சர்ன்ஸ், ஓகேங்களா? பிளாக் பிளாஸ்டிக் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் வேஸ்ட்லாம் இருக்கு இல்லைங்களா, இ வேஸ்ட்டை வந்துட்டு ரீசைக்கிள் பண்ணி வர பிளாஸ்டிக்ஸ் தான் வந்துட்டு பிளாக் பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? லைக் டிவி, கம்ப்யூட்டர் இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு ரீசைக்கிள் பண்ணி ஒரு பிளாஸ்டிக்காக வந்துட்டு ஃபார்ம் பண்ணுறது தான் இந்த பிளாக் பிளாஸ்டிக், ஓகேங்களா? இதில் வந்துட்டு இந்த டாக்ஸிக் சப்ஸ்டன்ஸ்ல கண்டிப்பாக ப்ரெசென்ட் ஆயிருக்கும் இல்லைங்களா? புரோமியம், லெட்டு, கேட்மியம், மெர்க்குரி இந்த மாதிரி டாக்ஸிக் சப்ஸ்டன்ஸ் வந்துட்டு ஆப்வியஸாக வந்துட்டு என்னதான் ரீசைக்கிள் பண்ணாலும் இந்த பிளாக் பிளாஸ்டிக்ஸ்ல வந்துட்டு ப்ரெசென்ட் ஆகியிருக்கும், ஓகேங்களா? இது வந்துட்டு எதுக்கு மெயினாக யூஸ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபயர் ரெசிஸ்டன்ஸ்க்காக வந்துட்டு இந்த பிளாக் பிளாஸ்டிக்கை வந்துட்டு அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்மள நம்ம யூஎஸ்ல வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முன்னூ இரநூத்தி மூணு பிளாக் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் வந்துட்டு சேல் பண்ணி பார்த்துருக்காங்க. அதுல என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் யூட்டன்சில்ஸ் ஆகட்டும், இல்லை ஏதாவது ஒரு பார்சல் பண்ற அந்த டேக் அவே கண்டெய்னர்ஸ் ஆகட்டும், இது மாதிரி ஒரு இரநூத்தி மூணு ஐட்டம்ஸ் வந்துட்டு யூஎஸ்ல சோல்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ அதுல வந்து ரிசர்ச் பண்ணதுல ஃபர்ஸ்ட் ரெண்டு நமக்கு ரெண்டு வந்துட்டு ரிசர்ச் சொல்லியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சர்ஸ் ஃபர்ஸ்ட் சொன்ன ரிசர்ச்சர்ஸ் வந்துட்டு என்னன்னு சொல்லிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிடிஇ டூ not nine அப்படின்னு ஒரு ஃப்ளேம் ரிட்டாண்டன்ட், ஃப்ளேம் ரிட்டார்டன்ட் அப்படின்னா தீ தடுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பிடிஇ டூ not nine அதாவது இந்த டி காப்ரோ டி டி கார்போமோ டைஃபினைல் ஈத்தர். ஓகேங்களா? இந்த சப்ஸ்டன்ஸ் வந்துட்டு ப்ரெசென்ட் ஆகியிருக்கு பிடிஇ டூ not nine அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்துட்டு ப்ரெசென்ட் ஆகி இருக்கிறனால நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப வேரியஸ் ஹெல்த் ரிஸ்க்ஸ் எல்லாம் வந்துட்டு காஸ் பண்ணும். நீங்கள் வந்துட்டு இதை இப்போவே பேன் பண்ணணுங்கிற அளவுக்கு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? பட் திருப்பி வந்துட்டு ரிசர்ச் பண்ணி பார்க்குறப்ப இதில் வந்து ஒரு தப்பு இருக்குது, நம்ம வந்து மிஸ்கால்குலேஷன் பண்ணிட்டோம். நம்ம கரெக்டான இது பார்க்குறப்ப வந்துட்டு E P A B D E two nought nine அதுபடி பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஃபேக்டர் டென்னாக வந்துட்டு கேல் மிஸ்கால்குலேட் பண்ணிட்டாங்க. இது வந்து கால்குலேட் பண்ணுறப்ப மிஸ்கால்குலேஷன் ஆஃப் ஃபேக்டர் டென் நடந்துருச்சு. ஸோ அதனால் வந்துட்டு இப்போ இந்த யூ நியூவாக ரிலீஸ் பண்ணுற இபிஏ ரெக்கமெண்டேஷன் படி இந்த பிளாக் பிளாஸ்டிக்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணலாம், பட் லிமிட்டாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு இது சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்துட்டு மெயினாக தெரிஞ்சு வச்சுக்கிறது வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் பிளாஸ்டிக்னா என்ன, இந்த டூ not three வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் இது வந்துட்டு B D A two nought nine D கா டி காப்ரோமோ டைஃபினல் ஈத்தல் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். நெக்ஸ்ட் இப்போ ரீசெண்டாக கொண்டு வந்த ரிசர்ச்சில் வந்துட்டு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இது மட்டும் தெரிஞ்சாலே இந்த நியூஸ்க்கு ஓகே தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா six years of SWAYATT initiation. SWAYATT அப்படிங்கிறத வந்துட்டு யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த இது ஃபார்ம் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் இ மார்க்கெட் பிளேஸ். ஓகேங்களா? இந்த ஆர்கனைசேஷன் தான் வந்துட்டு இந்த ஸ்வயட் இனிஷியேஷனை வந்துட்டு கொண்டு வந்தாங்க. இவங்க வந்துட்டு இப்போ six years of SWAYATT initiation வந்துட்டு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்துட்டு விமன் இருக்காங்க இல்லைங்களா, விமனை வந்துட்டு நிறையா ஆண்டர்பிரனர் ஈவெண்ட்ஸில் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கணும். லைக் அவங்கள விமன் லீட் பண்ணுற ஆண்டர்பிரனர்ஷிப்ஸ் வந்துட்டு நிறையா கொண்டு வரணும், உருவாகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்வயத் இனிஷியேஷனை வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்துட்டு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வயத் இனிஷியேஷன் மூலியமா ஸ்டார்ட் அப் இல்லைன்னா வந்துட்டு எம்எஸ்எம்இ you form பண்ணுற ஆண்டர்பிரனர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்குலாம் வந்துட்டு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்துட்டு சொல்லியிருக்காங்க இந்த ஸ்வயத் இனிஷியேஷன்னால. ஸோ இதோட ஆனிவர்சரி அப்போ ஜெம் வந்துட்டு ஒரு எம்ஓயூ சைன் பண்ணியிருக்காங்க. யார் கூடன்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஐசிசிஐ எஃப்எல்ஓ. இதோட ஃபுல் ஃபார்ம் எழுதுறேன், நோட் பண்ணிக்கோங்க. Federation of Federation of Indian Chambers Federation of Indian Chambers of Commerce and Industry Ladies Organisation.
So இந்த எஃப்ஐசிசிஐ எஃப்எல்ஓ கூட வந்துட்டு இந்த ஜெம் வந்துட்டு ஒரு எம்ஓயூ மாதிரி சைன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த பார்ட்னர்ஷிப்னால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விமன் ஆண்டர்பிரனர்ஸ் வந்துட்டு டைரக்டாக கவர்மெண்ட் பையர்ஸ் கூட கனெக்ட் ஆகிருவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிஐஎஃப் ட்ரைனிங் சென்டர் வந்துட்டு ராஜாதித்யா சோலா அப்படிங்கிற மாதிரி ரீநேம் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? C I F training centre renamed in honour of Rajaditya Chola. So இந்த சிஐஎஸ்எஃப் ஓட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். இது இப்போ எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரக்கோணம்ல இருக்கு. ஓகேங்களா? எப்போ வந்து நேம் சேஞ்ச் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா February twenty four twenty twenty five அன்னைக்கு வந்துட்டு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ராஜாதித்யா சோலா அப்படிங்கிறவர் வந்துட்டு ஒரு சோலா கிங். ஓகேங்களா? பிரின்ஸ். அவர் வந்துட்டு பேட்டில் ஆஃப் தக்கோலம், அதாவது தக்கோலம் வாரப்ப வந்துட்டு அவரு அவரோட அவர் இறந்துருவாரு. அது எப்ப நடந்திருக்கும்னு பாத்தீங்கன்னா நைன் ஃபார்ட்டி நைன் சிஇல வந்துட்டு நடந்திருக்கும். இது வந்துட்டு சோலாஸ்க்கும் ராஷ்டிர குட்டாஸ் இருக்காங்க இல்லைங்களா, ராஷ்டிர குட்டாஸ்க்கும் நடுவில் நடந்த ஒரு போர். இதுல வந்துட்டு இந்த ராஜாதித்யா சோலா வந்துட்டு இறந்துருவாரு. ஸோ அவரை வந்துட்டு ஆனர் பண்ணணுங்கிறதுக்காக இந்த சிஐஎஸ்எஃப் ட்ரைனிங் சென்டருக்கு வந்துட்டு ராஜாதித்யா சோலா அப்படின்ட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. இவருக்கு வந்துட்டு ஒரு டைட்டிலும் கொடுத்துருப்பாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா யானை மேல் துஞ்சிய தேவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டிலும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் நேம்ஸ் மாதிரி. ஸோ தமிழ்லாம் எழுதுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்துட்டு இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்த்துடலாம். கேரளா வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் கிரிசிஸ்ல வந்துட்டு நம்ம என்ன பார்த்தோம்னா கேரளா கவர்மெண்ட் வந்துட்டு தமிழ்நாடு ஸ்டேட், அதாவது அவங்களோட நெய்பரிங் ஸ்டேட்ஸ்ல வந்துட்டு நான் பயோடிகிரேடபிள் வேஸ்ட்டை வந்துட்டு கொட்டுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ அதுக்காக என்னென்ன சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு ஆல்ரெடி வந்துட்டு நைன்டீன் நைன்டி ஃபோர்லேயே வந்துட்டு லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட் தான் வந்துட்டு இந்த வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்லாம் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதில் வந்துட்டு என்னென்ன சேலஞ்சஸ் பார்த்துருக்காங்கிறதையும் பார்த்தோம். அண்ட் ஆல்சோ இப்போ வந்துட்டு என்னென்ன சொல்யூஷன்ஸ் வந்துட்டு கண் கொண்டு வந்துட்டு இருக்காங்கிறதையும் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா கர்நாடகா பார்டர், இது வந்துட்டு எந்த முனிசிபாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா பெல்காம் டிஸ்ட்ரிக்ட்னால தான் வந்துட்டு இந்த ப்ராப்ளம் அரைஸ் ஆகும். பெல்காம் டிஸ்ட்ரிக்டை மகாராஷ்டிரா கூட கொண்டு வரதா இல்லை கர்நாடகா கூட கொண்டு வரதாங்கிற ஒரு இஷ்யூல. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்துட்டு suspension of interstate bus service, bus service வந்துட்டு ரெண்டு ஸ்டேட்டுக்கும் நடுவில் கட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? சிஏஜி ரிப்போர்ட்ஸ்ல வந்துட்டு சிஏஜினா யாருன்னு பார்த்தோம், Comptroller and Auditor General of India. அவங்களோட ஆர்டிக்கல் வந்துட்டு ஒன் ஃபார்ட்டி எயிட் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அண்ட் அவங்களோட டியூட்டிஸ் என்னென்ன, அவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்க, அண்ட் அவங்க வந்து ரிப்போர்ட்ஸ் எல்லாம் எப்படி சப்மிட் பண்ணுவாங்கங்கிறத பத்தி இதுல டீட்டெயிலாக பார்த்தோம் இல்லைங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு பிளாக் பிளாஸ்டிக். பிளாக் பிளாஸ்டிக் அப்படின்னா ரீசைக்கிள்டு இ வேஸ்ட்ல இருந்து யூஸ் கொண்டு வர பிளாஸ்டிக்ஸ் தான் வந்துட்டு பிளாக் பிளாஸ்டிக். ஸோ அதில் வந்துட்டு என்னென்ன பெனிஃபிட்ஸ், என்னென்ன டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது அண்ட் இப்போ வந்து அது சேஃபாக இல்லையாங்கிறத பற்றி இந்த பிளாக் பிளாஸ்டிக் சேஃப்டி கன்சர்னில் பார்த்துருந்தோம். நெக்ஸ்ட் நியூஸ் என்ன பார்த்தோம்? ஸ்வயத் இனிஷியேஷனோட சிக்ஸ் இயர்ஸ் செலிப்ரேஷன் வந்துட்டு இந்த ஜெம் அப்படிங்கிற இனிஷியேட்டிவ் பண்ணியிருக்காங்க, கவர்மெண்ட் இ மார்க்கெட் பிளேஸ் அப்படிங்கிறவங்க. ஸோ இவங்க வந்துட்டு எஃப்ஐசிசிஐ எஃப்எல்ஓ அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் கூட வந்துட்டு எம்ஓயூ சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ that women entrepreneurs வந்துட்டு டைரக்டாக கவர்மெண்ட் கவர்மெண்ட் பையர்ஸ் கூட வந்துட்டு கனெக்ட் ஆகிடுவாங்க. ஓகேங்களா? இது வந்துட்டு இந்த ஸ்வயத் இனிஷியேட்டிவ்ல பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்துட்டு சிஐஎஸ்எஃப் ட்ரைனிங் சென்டருக்கு வந்துட்டு ராஜதித்யா சோலா அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. ஸோ அவர் வந்துட்டு இந்த தக்கோலம் வார் அப்ப வந்துட்டு இறந்துருவாரு. ஸோ அவரோட நினைவா வந்துட்டு இந்த சிஐஎஸ் ட்ரைனிங் சென்டருக்கு ராஜதித்யா சோலா அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு முக்கியமான நியூஸ். Thank you for வாட்சிங்.